ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை மார்கழி முதல் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு பிடித்த இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்கள். அல்ல அல்ல குறையாத செல்வம் சேரும். மகாலட்சுமிக்கு பிடித்த தீபம் அது என்ன தீபம், எப்படி ஏத்தணும், எந்த நேரத்துல ஏத்தணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவா இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். இப்ப பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை. மார்கழி மாதம் முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இறை வழிபாட்டிற்கு உகந்த ஒரு நாட்களாகும். அதனால மார்கழி மாதம் ரொம்ப விசேஷமான மாதம். இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளி நாளை. அதனால மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்த இந்த ஒரு தீபத்தை ஏத்தி நீங்க வழிபாடு செய்தீங்க அப்படின்னா உங்க வீட்டுல செல்வம் அப்படிங்கிறது நிலைத்து இருக்கும். நிறைய பேர் வீடுகள்ல பார்த்தீங்கன்னா நிறைய சம்பாதிப்பாங்க. ஆனா ஒரு பத்து ரூபாய் எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா அதுல இருபது ரூபாய்க்கு செலவு ஏதாவது ஒண்ணு வந்துரும். அதனால வீட்டுல பணம் தங்கவே தங்காது. இந்த மாதிரி பிரச்சனைகள்ல இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, இல்ல எங்க வீட்டுல வந்து எப்பவுமே பணப்பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குதுங்க, ஏதாவது ஒரு வகையில எங்களுக்கு இந்த பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உருவாகிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்களாக இருந்தாலும் சரி, பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல இருக்கிறவங்க எல்லோருமே இந்த தீபத்தை ஏத்தலாம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நகைகள், எங்க கிட்ட ஒரு குண்டுமணி தங்கம் கூட நகை இல்லைங்க, அவ்வளவு நகையுமே நாங்க வந்து பேங்க்ல வச்சுட்டு திரும்ப மீட்க முடியாமல் தவிக்கிறோம், இல்லைன்னா எங்ககிட்ட சுத்தமாவே நகைகள் அப்படிங்கிறதே கொஞ்சம் கூட இல்லை அப்படின்றவங்களாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து வெள்ளிக்கிழமை நாட்கள்ல நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை மட்டும் நீங்க ஏத்தி மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா உங்க வீட்டுல செல்வம் அப்படிங்கிறது சேர்ந்து கொண்டே இருக்கும். சரிங்க, இந்த தீபத்தை எந்த நேரத்துல ஏத்தணும் அப்படிங்கிறத பாத்திரலாம். இந்த தீபத்தை எந்த நேரத்துல ஏத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துல ஏத்தணும். நிறைய பேர் வேலைக்கு போறவங்களாக இருந்தாலும் சரி, இல்ல ஹெல்த் இஷ்யூஸ்ல இருக்கிறீங்க, இந்த பணியில என்னால எந்திரிக்க முடியல அப்படிங்கிறவங்களாக இருந்தாலும் சரி, மாலை ஆறு மணிக்கு மேல நீங்க இந்த தீபத்தை ஏத்தலாம். ஆனால் முடிந்த வரைக்குமே நீங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்வது ரொம்ப விசேஷம். ஏன் அப்படி சொல்றேன்னா, இந்த மார்கழி மாதம் வந்து தேவர்களுக்கு விடியற்காலை பொழுது. அவங்களே வந்து விடியற்காலையில இறை வழிபாடை செய்வாங்க. அந்த நேரத்துல நாமளும் செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு உடனடியாக நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அதனாலதான் பிரம்ம முகூர்த்த நேரத்துல நாம இந்த பூஜைகள்லாம் செய்ய சொல்றோம். சரிங்க, இப்போ இந்த தீபம் யா என்ன தீபம், இதை எப்படி ஏத்தணும் அப்படிங்கிறத பத்தி பாத்திரலாம். உங்களுடைய பூஜை அறையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல நம்மளுக்கு சூரிய உதயத்திற்கு முன்பாக பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது நான்கு முப்பது மணியில் இருந்து ஐந்து முப்பது மணிக்குள்ளாக இருக்கக்கூடிய நேரத்தை நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நீங்க அந்த நேரத்துல எழுந்திருச்சு குளிச்சுட்டு உங்க பூஜை அறையில மகாலட்சுமி தாயாரினுடைய படம் அனைத்து வீடுகளிலேயுமே இருக்கும். அதனால அதை சுத்தமா துடைச்சு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுட்டு தாமரை பூ கிடைத்தால் ரொம்ப விசேஷம். தாமரை பூ வச்சுக்கோங்க. நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா என்ன உங்களால முடியுதோ அதை நீங்க வச்சுக்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சுக்கலாம், இல்லை ஒரு வாழைப்பழம், வெத்தலை பாக்கு அது மாதிரி கூட நீங்க வச்சுக்கலாம். இல்லைன்னா ஒரு டம்ளர் பால் கூட வச்சுக்கலாம். எங்களுக்கு டைம்லாம் இருக்குது, நாங்கள் இன்னும் நல்லா செய்யலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா சக்கரை பொங்கல் வைங்க, ரொம்ப விசேஷம். ஏதாவது ஸ்வீட் செஞ்சு வைப்பது ரொம்ப நல்லது. கேசரி செஞ்சு வைக்கலாம், லட்டு வைக்கலாம், இது மாதிரி ஏதாவது ஸ்வீட்டாக வச்சுக்கோங்க நெய்வேத்தியம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தையும் நீங்கள் ஏற்றிக்கோங்க. ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க, அதில் பசு நெய் விட்டுக்கோங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏலக்காய் விதைகள், ஏலக்காயோட சீட்ஸ் இருக்கும் இல்லைங்களா, உள்ளார ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பிளாக் பிளாக்காக குட்டி குட்டியாக சீட்ஸ் இருக்கும். அதோட சீட்ஸை வந்து போட்டுட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வச்சிருங்க. மகாலட்சுமி தாயாருடைய படத்திற்கு முன்பாக இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்கனவே நீங்கள் பூஜை அறையில காமாட்சி விளக்கெல்லாம் நாங்கள் ஏற்றி வைப்போங்க அப்படின்னா கூட பரவாயில்லை, இந்த தீபத்தையும் கூடவே சேர்த்து ஏற்றி வையுங்கள். எப்பயுமே பூஜை அறையில ஒற்றை படையில் வரக்கூடிய மாதிரி நீங்கள் தீபம் ஏற்றணும். அதனால அதை கனெக்ட் பண்ணி நீங்கள் தீபங்கள் ஏற்றிக்கோங்க. ஆனால் முக்கியமாக மகாலட்சுமி தாயாருக்கு இந்த ஏலக்காய் தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. முழுசா ஏலக்காய் அப்படியே போடாம அதனுடைய சீட்ஸை போடும்போது அதனுடைய மனம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீடு முழுவதுமே ஒரு மாதிரி மைல்டா அது இருக்கும். மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தது ஏலக்காய். அதே மாதிரி பணத்தை வசியப்படுத்தக்கூடிய தன்மையும் இந்த ஏலக்காய்க்கு அதிகமாக இருக்கிறது. அந்த காரணத்தினால இந்த ஏலக்காய் தீபம் நீங்கள் ஏற்றும் போது உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட தோஷங்கள் அதெல்லாமே நிவர்த்தி ஆயிடும். பணத்தடைகள் இது எல்லாமே நிவர்த்தி ஆகி ஒரு பாசிட்டிவான வைப் உங்க வீட்டில் கிரியேட் ஆகும். அதற்கப்புறம் பணம், செல்வம் இது எல்லாமே உங்களுக்கு அபரிவிதமாக சேரக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலைகளை உருவாக்கி தரும். தொடர்ந்து நீங்க வெள்ளிக்கிழமைகளில் இந்த ஏலக்காய் தீபம் மகாலட்சுமி தாயாருக்கு நீங்க ஏத்தி வச்சீங்க அப்படின்னா ரொம்ப விசேஷம். அதே மாதிரி ஏலக்காய் மாலை கூட நீங்க மகாலட்சுமி தாயாருக்கு மாற்றலாம். இருபத்தி ஏழு இந்த மாதிரி எண்ணிக்கையில நீங்க எடுத்துக்கோங்க. இருபத்தி ஏழு, ஐம்பத்தி நான்கு, நூத்தி எட்டு இந்த மாதிரி எண்ணிக்கையில ஏலக்காயை மாலையாக கோர்த்து மகாலட்சுமி தாயாரினுடைய படத்திற்கு சாற்றுவது ரொம்ப விசேஷம். அதுவும் பணத்தை ஈர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு வழிகள் தான். இது மாதிரி மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்த அற்புதமான ஒரு பொருளை கொண்டு நாம தீபம் ஏத்தும் போது நன்றாக மனதார பிரார்த்தனை பண்ணிக்கணும். நீங்க இப்ப இந்த ஏலக்காய் தீபத்தை ஏத்திட்டு மகாலட்சுமி தாயாரையும் உங்களுடைய குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு எங்க வீட்டுல என்றென்றைக்கும் செல்வம் நிறைந்து இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். இப்படி மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த இந்த ஏலக்காய் தீபம் ஏற்றும் போது ரொம்பவே அற்புதமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இதை வந்து தொடர்ந்து ஒரு ஏழு வெள்ளிக்கிழமை இதே பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க செய்யுங்க. அது எப்பேற்பட்ட வேண்டுதல்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய தேவைகளாக இருந்தாலும் சரி, அது கண்டிப்பாக நடக்கும். இது நிச்சயங்க. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இந்த அதுவும் இந்த மார்கழி மாதத்தில் செய்வது ரொம்ப விசேஷமானது. அதனால நாளைய நாள் வரக்கூடிய மார்கழி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமையை நீங்க பயன்படுத்தி கொள்ளுங்க. காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல எந்திரிச்சு மகாலட்சுமி தாயாருக்கு இந்த ஏலக்காய் தீபம் நான் சொன்ன முறையில நீங்க ஏத்தி வைங்க. நிஜமாகவே உங்களுடைய கோரிக்கைகள் நிச்சயம் நிறைவேறும். இதை தொடர்ந்து ஏழு வெள்ளிக்கிழமை நீங்க செய்யுங்க. மகாலட்சுமி தாயாரினுடைய பரிபூரண அருளை பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.